Welcome to our channel Awesome Site. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரவா கிச்சடி பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கப் ரவையை இந்த அளவுக்கு நல்லா மணல் மணலாக வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். ஒரு கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஜீரகம் ஆட் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு செவந்ததுக்கப்புறமா ஒரு வெங்காயத்தை ஆட் பண்ணி ஒரு வதக்கு வதக்கணும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி பச்சை வாசம் போனதுக்கப்புறம் ஒரு தக்காளி, அதுக்கப்புறம் என்னென்ன வெஜிடபிள்ஸ் பிடிக்குமோ அது எல்லாமே ஆட் பண்ணி ஒரு வதக்கு வதக்கி விடணும். வதங்கினதுக்கப்புறமா ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணி அது கூட ஓரளவு வதக்கி எடுத்துக்கணும். நல்லா வதங்கணுன்ற அவசியம் கிடையாது. அது கூட ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஹாஃப் ஸ்பூன் மிளகாய்த்தூள், half spoon garam masala, half spoon தனியாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே சேர்த்து பச்சை வாசம் போனதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகள், புதினா தழைகளை ஆட் பண்ணி இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். ஒரு கப் ரவைக்கு இரண்டு கப் தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வர சமயத்தில் நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ரவையை நல்லா கெட்டிகள் படாமல் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லாவே கலந்து கொடுத்து வெந்ததுக்கப்புறமா இறக்கி வச்சிடணும். இது கூட நம்ம கொத்தமல்லி தழைகளையும் புதினா தழைகளையும் ஆட் பண்ணி இறக்கிட்டோன்னா சுவையான ரவா கிச்சடி ரெடி ஆகிடும். இது கூட ஹாஃப் ஸ்பூன் கீ ஆட் பண்ணால் இன்னுமே வாசமாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for watching. Please do like, comment and subscribe my channel. Thank you.